ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வரலாற்றையே இல்லாத ஒன்று தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம சமைக்க போகிறோம். அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சண்டே ஸ்பெஷலாக கறி குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். சிக்கன் குழம்பு. வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சு, வச்சுக்கலாம். இப்போ இதுக்கும் குறைச்ச வச்சுக்கலாம். தண்ணிலாம் கொஞ்சம் இருக்குல்ல, அதெல்லாம் இதாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 தக்காளி. அதுக்கப்புறம் பூண்டு அப்புறம் இஞ்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், இது மிளகா. சாமி. இப்படியே பண்ணுவாங்கன்னு கேட்காதீங்க. இதை அரைக்கிறதுக்கு அம்மா அப்படிதான் பண்ணாங்க. இதை வணக்கிட்டு ஆறுன பிறகு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நிறுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. ஆறுனதை எடுத்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை போட்டுட்ருக்க மாதிரி. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு ஆன் பண்ணிக்கலாம். கரண்ட் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் பட்டை, இது என்னன்னு தெரியல இருந்துச்சு, இதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தெரிஞ்சவங்க இருந்தா சொல்லுங்க அது என்னன்னு. அப்புறம் 2 பிரியாணி இலை, பிரியாணி இலை தானே இது, போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம 2 வெங்காயம் பொடியா நறுக்கி வச்சிருக்கோம், அது போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி, ஒரு தக்காளி.
அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் இது பண்ணி வச்சுருக்கோம்ல, கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். 100 ரூபாய்க்கே நமக்கு அதிகமாக தான் இருக்குது. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அதையும் பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இது இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போட்டாச்சு, உப்பு மசாலா தூள் எல்லாம் போட்டாச்சு.
கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்குது, இருந்தாலும் பண்ணு. இப்போ வந்து மல்லி இலையெல்லாம் போட்டு இது பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு, நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா பரட்டி விட்டுறணும். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பெரிய பாத்திரம் இதை விட எங்க இருக்கு? பெரிய பொறிக்கஞ்சட்டியா வாங்கணும். பாப்பா சிரிச்சிட்டு இருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தான் பயமா இருக்கு. மொத மொத வைக்கிறோமே என்ன இதுல. ஐயோ கடவுளே. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா உப்பு பிடிக்கணும்ல கறியில. கொட்டிருமோன்னு பயமா வேற இருக்கு. இந்த பாத்திரம் சின்னதா இருக்குல்ல, கொட்டிரும். கிளற கிளறல எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா வாசனை நல்லா தான் இருக்குது. வாசனை பாப்போமா? சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாவே இருக்கு. உண்மைக்குமே நான் வச்சதா மொத மொத நான் செஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாசனை மூக்க தொலைக்குது, சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தோணுது. உண்மைக்கு நல்லா தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வச்சு முடிச்சாச்சு. அது வெந்துட்டுருக்கு, அவ்வளோதான். நான் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி வந்துச்சுன்னா ஊற்றி சாப்பிட வேண்டியதான். உண்மைக்கும் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா சமையல் யூடியூப் சேனலை பார்த்து தான் இது வந்து நான் பண்ணேன். ஃபுல் கிரெடிட்டும் அவங்களுக்கு தான் சேரும். மறக்காமல் நான் பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.